நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ஃபேக் ப்ரொஃபைலுங்கிற ஒரு சீரீஸோடைய சீசன் 2 ஸ்ட்ரீம் ஆகுதுங்க. ஒரு பக்காவான சோப் ஒப்பேரா த்ரில்லர் இது. சீசன் 1 பார்த்தா தான் சீசன் 2வே புரியும். சீசன் 2உடைய கதையை நான் சொன்னால் சீசன் 1உடைய கிளைமேக்ஸு ஸ்பாய்லர் ஆகிடுங்க. அதனால் கதையை நான் இங்கே சொல்லலை. என்னோட ஒப்பீனியன், விறுவிறுப்பான இன்வெஸ்டிகேஷனை நான் லீனியரில் கிரிப்பிங்கான திரைக்கதையை கொடுத்து பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வச்சு ஆடியன்ஸ்க்கு ஏற்படுத்துகிற அந்த த்ரில்லை ஒரு சோப் ஒப்பரா ஸ்டைல்லையே அந்த த்ரில்லெல்லாம் கொண்டு வந்து பிரமாதமாக இந்த சீரீஸை எடுத்துருக்குறாங்க. சீசன் 1உடைய கதை என்னங்கிறத வேணால் இப்போ நான் சொல்கிறேன். ஒரு ஃபீமேல் கேரக்டர் லாஸ் வேகாஸில் பார் டான்ஸராக வேலை பார்க்குறாங்க. இவங்க நேம் கமிலா ரோமான். ஒரு மேல் கேரக்டர் கொலம்பியாவில் டாக்டராக வேலை பார்க்குறாரு. இவர் நேம் ஃபெர்னாண்டோ காஸ்டல். இவங்க ரெண்டு பேரும் டிண்டர் ஆப் மூலிமா ஆன்லைனில் அறிமுகமாகி காதல் ஏற்பட்டு 12வது நாள்லையே நேரில் மீட் பண்ணி அன்னைக்கு நைட் நல்லா மஜாவாக இருந்துடுறாங்க. இப்படியே 4 மாதம் போயிடுது. சரி, நம்ம நண்பர்களுக்கு காதலனை அறிமுகப்படுத்தி வைக்கலாம்னு கமிலா ரோமான் என்ன பண்ணுறாங்க, ஃபெர்னாண்டோ காஸ்டலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஆள் எடுக்கவே இல்லை. நம்ம கமிலா சோகமாக உக்காந்துருக்க கொஞ்ச நேரம் கழித்து ஃபெர்னாண்டோ காஸ்டலே கால் பண்ணி, என்னுடைய சிஸ்டருக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிருச்சு, அதனால தான் உன்கிட்ட சொல்லக்கூட முடியாமல் திடீர்னு கிளம்பி வந்துட்டேன்னு சாரி கேட்டுறாரு. சமாதானம் ஆகின கமிலா ரோமான் அப்பப்போ ஃபோன்லேயே வீடியோ கால் மூலியமாகவே மஜாவாக ரெண்டு பேரும் இருந்துடுறாங்க. ஒரு கட்டத்தில் கமிலா ரோமான் கிளம்பி ஃபெர்னாண்டோ கேஸ்டலுடைய ஊருக்கு வந்து அவர் சொன்ன அட்ரஸில் போய் பார்த்தா எல்லாமும் ஃப்ராடு. அதாவது அவர் சொன்ன பேர், அவர் அட்ரஸ் எல்லாம் ஒன்று தான், ஆனால் ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு. வேற ஒரு ஃபேக் ப்ரொஃபைலை யூஸ் பண்ணி தான் இவர் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாரு நம்ம ஹீரோயினை. பொய்யான அட்ரஸ், வேற ஒரு பேருன்னு மொத்தமாக ஏமாற்றிட்டான். எப்படியாச்சும் ஃபெர்னாண்டோவை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறப்போ எப்போவோ அவன் உளறின ஒரு இடத்த ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு கமிலா ரோமான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த இடத்துல பெரிய பெரிய பணக்காரங்கள் மட்டுமே வாழ்கிற பிளேஸுங்க. ப்ளஸ் ஃபெர்னாண்டோவுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறதையும் கமிலா ரோமான் நேர்லையே பார்த்துட்றாங்க. ஸோ இதன் பிறகு ஹீரோயின் ஹீரோவுக்கு எதிராக எடுக்கிற ரெவெஞ்சு தான் மொத்த சீரீஸுமே. செகண்ட் சீசன் சீசன் 1உடைய கிளைமேக்ஸில் இருந்து தாங்க ஆரம்பமாகும். எனக்கு 2 சீசனுமே ரொம்பவே பிடிச்சிது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து ஏகபோகமாக நடக்கும். திரைக்கதையை கொஞ்சம் கூட சலுப்படிக்காத அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. சஸ்பென்ஸ், எராட்டிக், த்ரில்லர், ஆக்ஷன்னு எல்லாமும் சூப்பராக கனெக்ட் ஆகுச்சு. இந்த சீரீஸுடைய பெரிய ஹைலைட்டே பிஜிஎம் தான். சூப்பராக கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. சீசன் 1 ஒரு 6.5 மணி நேரம் டியூரேஷனில் இருக்குது. சீசன் 2 7 மணி நேரம் டியூரேஷனில் இருக்குது. 2 சீசனையும் சேர்த்தா மொத்தமாக 20 எபிசோட்ஸ் வருங்க. 18+ சீன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அப்பப்போ உணர்ச்சி வசப்பட்டு பண்ணக்கூடிய மஜாவான சீன்ஸ் தான் அடுத்தடுத்து ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸையே உருவாக்கும். கண்டிப்பாக பாருங்கள். ஃபேமிலியோட மட்டும் பார்த்துடாதீங்க. தமிழ் டப்பிங் கிடையாது. இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட இந்த 2 சீசனுமே இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் ஆகிக்கிட்டு இருக்கு.